நான் இப்போது தாலுகா ஆஃபீஸ்க்கு போகிறேன், உங்களுக்கு சொத்து சான்றிதழ் வேண்டும். சொத்து சான்றிதழ் வேண்டி நீங்கள் விண்ணப்பித்தால் 30 நாட்களுக்குள் அதை வழங்க வேண்டியது அந்த தாலுகா அலுவலக அதிகாரிகளோட கடமை. அந்த சேவையை பெறுவது உங்கள் உரிமை. 30 நாட்களுக்குள் அதை கொடுக்கவில்லை என்றால் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த சட்டம் வழிவகை செய்கிறது. இது ரொம்ப மிக மிக சரியான சட்டம். என்ன காரணம்னா, நமக்காக தானே இருக்காங்க தாலுகா ஆஃபீஸில். இப்போ போய் நீ கேட்டு பாரு, ஜாதி சர்டிஃபிகேட் வேணும், இது வேணும்ன்ட்டு எத்தனை நாள் அலை விடுறாங்க. அவர்கள் என்னமோ எஜமானர்கள் போலவும் நீ கூலிக்கு போய் அங்கே நிற்கிறது போலவும் எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க. அது மாதிரி இல்லாமல் உண்மையிலேயே மக்கள் தானே எஜமானர்கள். ஸோ அதற்காகத்தானே இந்த சேவை உரிமை சட்டம் என்ற கான்செப்ட் பல வருடங்களுக்கு முன்பு ஆர்டிஐயோடு சேர்த்து, தகவல் அறியும் உரிமை சட்டத்தோடு சேர்த்து இது உருவாகி இந்தியாவில் 22 மாநிலங்கள் மற்றும் யூனியன் டெரிட்டரிகள் இதை செயல்படுத்தி விட்டன. கடைசியாக கேரளா அரசும் இந்த சட்டத்தை ஏற்றுவிட்டது. 2021இல் திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலை சந்திக்கும் போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் சேவை உரிமை சட்டத்தை செயல்படுத்துவோம் என்று வாக்குறுதியாக அளித்தார்கள். திமுக ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு நடந்த முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அப்போதைய ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் அவர்கள் படித்த ஆளுநர் உரையில் சேவை உரிமை சட்டத்தை இந்த நிதியாண்டிலேயே செயல்படுத்தப் போகிறோம் என்பதை வெளிப்படையாக அறிவித்தது திராவிட முன்னேற்ற கழக அரசு. இன்னைக்கு வரைக்கும் அதை செய்யல.